இன்றைய பதிவு மிக முக்கியமானது. வருகின்ற சித்திரா பவுர்ணமி மிகவும் சிறப்பாக உள்ளது. பௌர்ணமினாலே சிறப்பு தான், சித்திரா பவுர்ணமி சொல்லவே தேவையில்லை, அதீத சக்தி வாய்ந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா நவக்கோள்களும் அங்கே வளைந்தாடி இசைந்தாடி வரக்கூடிய அற்புதமான நாள். நம்மளுடைய சக்ராஸ், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆன்மா, நம்மளுடைய உடல் பொருள் ஆனந்தம். அதுதான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க உடல் பொருள் ஆனந்தி அப்படிம்பாங்க. ஆனந்தி என்றால் நம்மளுடைய பேர் மட்டும் கிடையாது, அதில் உள்ள ஊர் பொருள் உள்ளடக்கம், நம்மளுடைய ஜாதகம் எல்லாமே குறிக்கும். அதனால தான் ஒரு மனிதன் ஆனந்தமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்று இது நிறைய இருந்தாலும் அன்னைக்கு நம்ம உரியேற்றி கொள்ள வேண்டும், உயிருக்குள் உயிரேற்றி கொள்ள வேண்டும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது சித்ரா பவுர்ணமி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய முகம் வந்து பார்த்திங்கன்னா பல பலன்னு அந்த பௌர்ணமி மாதிரியே இருக்கணும். அப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட மூக்கு அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு பள்ளம் இருக்கும், அதாவது ஒரு மேடு, பள்ளத்துக்கு மேலே ஒரு மேடு இருக்கும். இந்த பே மேடில் அப்படி கை வச்சிங்கன்னா அமுக்குனிங்கன்னா வலிக்கும். இதுதான் உயிர்கூடு. நம்மளை வந்து உயிரை ஏற்றிக்கக்கூடிய ஒரு விஷயம். கையில் ரெண்டு கை எடுத்துக்கோங்க, அந்த சின்க்கு, அதாவது கன்னத்துக்கு மேலே ஒரு அந்த ஒரு எலும்பு இருக்கும், தொட்டிங்கன்னா தெரியும். அந்த எலும்பில் ஒரு அமுக்கு அமுக்குனிங்கன்னா வலிக்கும். அதை கிளாக் வைஸ் பத்து தடவை, ஆன்டி கிளாக் வைஸ் பத்து வச்சுட்டு கண்ணை மூடிக்கோங்க. உங்கள் மனசை நெத்தியில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஜஸ்ட் உங்களோட ப்ரெஷர் இங்கே இருக்கணும். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் எலமெண்ட்ஸ், இது ஃபைவ் எலமெண்ட்ஸ் ரெண்டும் சேர்ந்து ஆள்காட்டி விரலாக இந்த எனர்ஜி பாஸ் ஆகும், ரொட்டேட் ஆகும். அன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்றுல அவ்வளோ பெரிய எனர்ஜி வந்து மின்னி பொன்னாக மின்னி கொண்டிருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாகவே பௌர்ணமி அன்றைக்கே அப்படி தான் இருக்கும். அப்போ என்ன ஆகும், நம்ம நாமே ஆக்டிவேட், அதாவது செல்ஃப் ஆக்டிவேஷன். அப்போது நெத்திங்கிற அந்த புருவ நெத்தி, அதாவது ஸ்டார்டிங்கில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல மனசை வச்சுக்கோங்க. ரெண்டு கையையும் உங்களுடைய இந்த பாயிண்டில் வச்சுக்கோங்க. முக அழகு பெறும், சந்திரனை போல் பொலிவு ஏற்படும், வசீகரம் ஏற்படும், சொல்வாக்கு செல்வாக்கு ஏற்படும். அப்போது இந்த கன்னத்தில் இப்படி வச்சுக்கோங்க. மீன்ஸ் கன்னம்னா இப்படி வச்சுக்காதீங்க, அந்த முட்டி, அதாவது முட்டினா அந்த இடத்துல ஒரு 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 எலும்பு இருக்கும், தட்டினீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த இடத்துல ஒரு அமுக்குனீங்கன்னா வலிக்கும், அவ்வளோதான். ஜஸ்ட் அந்த இடத்துல கை வச்சுக்கிட்டு உங்கள் மனசை வந்து துரியத்தில் வச்சுக்கிட்டு உங்களோட ஆசைகள் ஒரு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், ரொம்ப அதிகமாக தேவையில்லை. காலையில் ஒரு ஒரு நிமிஷம், மதியம் ஒரு நிமிஷம், அதே மாதிரி இதெல்லாம் எம்டி ஸ்டமக்கில் இருக்கணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு முன்னாடி இப்போ சா நைட்டு வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி, அப்போ மூணு தடவை இது மாதிரி செய்யுங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சீக்ரெட். செஞ்சு நலம் பெறுங்கள். இது நம்ம நாமளே உயிர்ப்பிக்கக்கூடிய, உயிர் ஏற்றுக்கக்கூடிய. அப்போ அந்த நேரத்தில் எந்த மந்திரம் வேணாலும் சொல்லலாம், ஓம் சொல்லலாம், காயத்ரி மந்திரம் சொல்லலாம், உங்களுக்கு பிடிச்ச எந்த மந்திரம் சொன்னாலும் உருவாகி உயிராக்கி கொள்ளும். இதான் ஒரு விஷயம். இது வந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம், மினிமம் ஒரு நிமிஷம் சொல்லியிருக்கேன். அது உங்களால் எவ்வளோ நேரம் இருக்க முடியுமோ அது உங்களோட சாய்ஸ். இப்படி பண்ணி பார்த்துட்டு நீங்கள் போய் உங்கள் மூஞ்ச கண்ணாடியில் பாருங்கள், ஒரு க்ளோ இருக்கும், கண்ணில் ஒரு ச ஒரு மினுமினுப்பு இருக்கும், ஒரு ஒரு வகையான ரிலாக்ஸ் இருக்கும், நம்ம வந்து பேட்ரி சார்ஜ் ஆன ஃபீல் கிடைக்கும். இது ஒன்று. சித்ரா பௌர்ணமியில் நம்ம விளக்கேற்றும் முறை ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் எந்த டைரெக்ஷன் வேணாலும் இருக்கட்டும், மூணு கண் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இப்படி சைடில் இருக்கட்டும், படுக்க வச்சுருங்க தேங்காய், அவ்வளோதான். படுக்க வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மண் விளக்கு ஏற்றுங்க.
அண்டம் என்ற பொருள் அண்ட தேங்காய், அதாவது மூன்று கண்ணுங்கிறது வந்து எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், அது மேலே உள்ள கண். அது வந்து ஒரு பூமிக்கு இணையானது. நீங்கள் வெறும் தரையில் தான் அது வைக்கணும், ஒரு தட்டோ எதுவுமே வைக்கக்கூடாது. உங்கள் பூஜை ரூமில் அந்த தேங்காய் வச்சுக்கோங்க. அந்த தேங்காய் மேலே விளக்கு வச்சுக்கோங்க. அந்த விளக்கை வந்து பார்த்திங்கன்னா ஆடாமல் வைங்க, அவ்வளோதான். கீழே சாஞ்சிடாமல், கீழே விழுந்துடாமல், அந்த தேங்காய் உருண்டுறாமல் தேங்காய்க்கு ஏதாவது ஒரு ஸ்டாண்டு மாரி வச்சுக்கோங்க. ஆனால் தரையில் இருக்கணும், உருளாமல் ஏதாவது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல் வச்சுருங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் போட்டு பாருங்கள், கொஞ்சம் ஆடுதான்னு வச்சுக்கோங்க, நல்லா அப்படி ஸ்ட்ராங்காக நிற்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மண் விளக்கு, அது கூட ஆடாமல் பற்ற வச்சுக்கோங்க. அது நல்லெண்ணெய் விளக்காக இருக்கட்டும், வேறு நெய் விளக்குலாம் எதுவும் தேவையில்லை. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் அது விளக்கு வந்து என்றைக்குமே கிழக்கு முகமாக தான் ஏற்றணும், சரிங்களா? ஒன்றும் வேணாம், மனசார உங்கள் மனசில் என்னென்னலாம் வேண்டிக்கிறீங்களோ அந்த விளக்கு ஏற்றி வீட்டில் எரிஞ்சாலே போதும். இந்த தேங்காயோட மூணு கண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அதுங்க இழுக்கும் பாருங்கள். அந்த சொன்னல காற்றுல மின்னி கொண்டிருக்கும், பொன்னாக மின்னி கொண்டிருக்கும்னு, அது அப்படியே உள்ளே இழுக்கும். அந்த தேங்காய் மேலே என்ன ஆகுது, ஹீட் எனர்ஜி, மண் என்ற பூமி, அதாவது அந்த பஞ்ச தத்துவத்தில் வந்து பூமி ஆகாயம் இருக்கு இல்லையா, அதை இழுத்து கொடுக்கும். ஆகாயத்துலேருந்து பூமி மண் என்ற விலை கொடுக்கும். அங்கே ஒரு மிகப்பெரிய சுழற்சி வட்டம் இருக்கும். அது பக்கத்தில் உட்காந்து நீங்கள் வேண்டது நடந்தே தீரும். இப்போ சித்ரா பௌர்ணமி எவ்வளோ பெரிய விசேஷம். நீங்கள் பூஜை ரூம்லேயே பண்ணால் போதுமான விஷயம். இந்த ரெண்டு மெத்தட், ஒன்று வந்து நம்ம செல்ஃப் ஆக்டிவேஷன் பண்ணிக்கிறோம் அன்றைக்கி. அதுக்கப்புறம் வந்து இது பௌர்ணமி, அதாவது சித்ரா பௌர்ணமியில் மட்டும் கிடையாது, நல்லா கேட்டுக்கோங்க. இந்த தேங்காய் வைக்கிற முறை எல்லா பௌர்ணமிலையும் செய்யலாம். இந்த ஆக்டிவேஷன் பண்ணுறது எல்லா பௌர்ணமிலையும் செய்யலாம், அமாவாசையில் கிடையாது, ஒன்லி பௌர்ணமி. ஏன்னா அது அன்றைக்கி தான் ஸ்பெஷல். சித்ரா பௌர்ணமியில் அதீதமாக இருக்கும், அதிகமாக இருக்கும் சக்தி. அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், என்றைக்குமே அதிகமாக இருக்கும்போது எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்ல, வாழ்க்கைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படும் இல்லையா? அந்த மாதிரி அன்றைக்கி அதிக சக்தி கிடைக்கும். உங்களால் முடிஞ்சிச்சுனாக்கா அந்த தேங்காய் கீழே ஒரு பேப்பர் வச்சுட்டிங்கனாக்கா சாதாரணமாக உங்களுடைய ஆசைகளை எழுதி வைக்கலாம். ஏன்னா எண்ண ஓட்டத்திற்கும் எழுத்து ஓட்டத்திற்கும் இணையான ஒரு தொடர்பு உண்டு. அன்றைக்கி நீங்கள் வந்து நல்லா ப்ராசஸில் இருப்பீங்க, அன்றைக்கி எழுதுங்க. சித்திரமும் கைப்பழக்கங்கிற மாதிரி செந்தமிழும் நாப்பழக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதேமாரி சொல்லக்கூடிய மந்திரங்கள் அன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருக்கும். எழுதி வைக்க வேண்டிய விஷயங்கள், இன்றைக்கி நான் இதை செய்ய போகிறேன், இன்னிலேருந்து இதை நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் எழுதி வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு சத்தம் உண்டு. அந்த சத்துக்கு சத்தமான ஒரு சவுண்ட் எனர்ஜி, சவுண்டு எலக்ட்ரோ ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா சவுண்ட் அண்ட் லைட்ஸ், ஒளி அலை ஒளி அலை அன்றைக்கி அங்கே மிகுதியாக இருக்கும். நம்மளுடைய துரியம் இருக்குது பார்த்திங்களா, சும்மா அப்படி ஸ்ட்ரா போட்டு இருக்கிற மாதிரி நம்ம வந்து வானத்தில் இருக்கக்கூடிய எனர்ஜி இழுத்துக்கிட்டே இருக்கும். சரி, இதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் இருட்டின பிறகு, அதாவது எப்போலேருந்து பௌர்ணமி இருக்குங்கிறத கணக்கு விட்டுருங்க, அன்றைக்கி முழுசாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இந்த விளக்கு நீங்கள் வந்து எரிஞ்சிட்டு இருக்க விளக்கு கொஞ்சம் பத்திரமா பக்குவமாக எடுத்துகிட்டு நிலாவுக்கு காமிங்க. பௌர்ணமியில் காமிச்சு நான் அந்த விளக்கு ஏற்றி வைக்கிறேன், இந்த விளக்கு நான் வந்து பிரகாசமாக எரியுது பார்த்தீங்களா, அது மாதிரி என்னுடைய குடும்ப விளக்கும் எரிய வேண்டும். நான் ஏற்றி வைக்கக்கூடிய, நான் எங்கே, அதாவது சில பேர் மருமகள்லாம் புதுசாலாம் போயிருப்பாங்க, நான் வந்த இடம் புகுந்த இடம் இருக்கிற இடம் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும்னு இந்த நம்மளோட நிலாவுக்கு ஒரு கனெக்ஷனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வச்சுருங்க கொண்டாந்து திருப்பி அதே இடத்துல.
ஆக இந்த விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கணுமா? காலையில் காலையில் ஒரு மணி நேரம், மதியம் ஒரு மணி நேரம் இப்படி எரிஞ்சிட்டாலே போதுமான விஷயந்தான். ஆக பௌர்ணமி அன்னைக்கு இந்த தேங்காய் விளக்கு அழகாக நீங்கள் எரிஞ்சிங்கன்னா போதும். கீழே எதுவும் கீழே விழுந்துருச்சு அது அபசகரமாக நினைக்காதீங்க. நீங்கள் வைக்கிறது அந்த தேங்காய் மேலே வைக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சுருங்க, அவ்வளோதான். இல்லைனா உங்களுக்கு முடிஞ்சிச்சுனாக்கா லைட்டாக ஒரு மஞ்சளை மஞ்சளோ சந்தனமோ வச்சு அப்படி ஆடாமல் கூட வச்சிடலாம், தப்பு கிடையாது. இப்படி நம்ம வந்து என்ன பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இந்த தேங்காவை விளக்கை எப்போதும் போல் தனியாக வச்சுக்கோங்க. இந்த தேங்காவை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அப்படியே வச்சுருங்க, அதை உடைக்கக்கூடாது. ஏன்னா அது ஃபுல்லாக அவ்வளோ பவரையும் எடுத்து வச்சுருக்கும், அதை அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் அடுத்த சித்ரா பௌர்ணமி வருது பார்த்திங்கன்னா, அது வரைக்குமே இருக்கலாம். அந்த புது அடுத்த அடுத்த வருஷம் சித்ரா பௌர்ணமி வருதா, அடுத்த முதல் நாள் போய் நீங்கள் வந்து இதை கடல்லையோ நீர்லேயோ இல்லைன்னா உடச்சி போட்டுருங்க. ஏன்னா அது அந்தளவுக்கு தான் கெப்பாசிட்டி, ஒரு வருஷம் வரைக்கும் இருக்கும். அப்புறம் வந்து அது டிஸ்மேண்டில் ஆகிடும். அதை தூக்கி போட்டுட்டு கால்படாத இடத்துல போட்டு புதுசாக ஆரம்பிச்சிருங்க. இந்த தூ இதுதான் வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக நம்ம பூஜை ரூம்லேயே வச்சுக்கலாம். இது நடுவில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஏதாவது முக்கியமான காரியத்துக்கு போகிறீங்கன்னா அதை கையில் வச்சு நல்லா ப்ரே பண்ணிட்டு போங்க. ஏன்னா அது தேங்காய் இல்லை, அது ஒரு டிவைஸ், நம்மளுடைய கிரகத்துக்கான ஒரு டிவைஸ். அது மிகப்பெரிய டிவைஸாக மாறி நிற்கும். சில சமயத்தில் நீங்கள் வைக்கிற தேங்காய் கெட்டு போச்சு, அது வெடிச்சிருச்சுன்னா நீங்கள் தூக்கி போட்டுருங்க, நெக்ஸ்ட் டைம் நம்ம செஞ்சுக்கலாம். மற்றபடி அப்படியே தான் இருக்கும், ஒன்றும் ஆகாது. மேக்ஸிமம் சித்ரா பௌர்ணமியை மிஸ் பண்ணாதீங்க. அது சாதாரண கிடையாது. நம்ம வந்து ஒரு டிவைன் அப்படிங்கிறத விட அது மிகப்பெரிய சயின்டிஃபிக்கல் இருக்குது. நம்மளை சார்ஜ் பண்ணிக்கிற ஒரு முக்கியமான நாள், நம் வாழ்கிற வீட்டை சார்ஜ் பண்ணிக்க வேண்டிய முக்கியமான நாள், நம்ம என்ன ஓட்டத்தை சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான நாள். கடவுள் என்பது கடந்து உள் இருக்கும் சக்தி. கடை என்றால் கடந்து போவது, உள்ளே இருக்கிறது மிகப்பெரிய சக்தி. அதை வந்து கடவுள் சக்தி, உள்ளே இருக்கக்கூடிய சக்தி, அதை பவர் பண்ணுற நாள் அன்றைக்கி மிஸ் பண்ண வேண்டாம்.